Motivate our soul. Please subscribe my channel.
மேலோட்டமா கூட அதை பார்க்கலாம், ஒன்றும் பிழை இல்லை. ஆனா அது உள்ள போக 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 அது, அதனால்தான் மகாகவி பாரதி திருக்குறள் தெளிவும் ஆழமும். மேலேந்து பார்த்தா நீங்க கோதாவரி ஆறுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலேந்து பார்த்தா அவ்வளோ ஆழம்னு தெரியாது. ஏய் பா பார்க்கறது சும்மா தான் இருக்குன்னு காலை வச்சா போயிடுவான் உள்ள. அப்புறமா அவனை பாதாள க சங்கிலி போட்டு தான் எடுக்கணும் அவனை. திருக்குறள் அப்படிப்பட்டதுதான். நீங்க லேசா நினைச்சு காலை வச்சா அப்படியே இழுத்துரும். அது அவ்வளவு ஆழம் கொண்டது. பார்க்க பார்க்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க குறள் நமக்கு புது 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 பொருளை தருகிறது. எத்தனை பேருடைய வாழ்க்கையை வள்ளுவம் மாற்றி போட்டு இருக்கிறது தெரியுமா? எத்தனை பேருடைய வாழ்க்கையை மாற்றி போ இந்த ஆத்ம வாசகம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ல இருப்போம், எல்லாரோட லைஃப்லயும் அது இருக்கும். மிக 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 கீழான நிலையில வந்துருவோம். ஒண்ணு வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, இல்ல திருமணத்துல ஏதாவது பிரச்சனை, திருமணம் ஆறதே இன்னைக்கு பிரச்சனை, அது வேற விஷயம். திருமணம் ஆன பிறகு பிரச்சனை, இல்ல யாரோ ஏமாத்திட்டான், பார்ட்னர்னு நினைச்சிங்க முதுகுல குத்திட்டான், கிடைக்கும்னு ஒரு வேலை நினைச்சீங்க கிடைக்கல, லாபம் வரும்னு நினைச்சீங்க படு நஷ்டமாயிருச்சு, வர வேண்டிய இடத்துல இருந்து காசு வரல, அவமானம், எவ்வளவு பிரச்சனைகள் லைஃப்ல இருக்குல்ல. இது அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு ஒருத்தர் கூட அந்த கூட்டத்துல இருக்க முடியாது. எல்லாருக்கும் அவங்கவுங்க வயசுக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஏதோ. உறவுக்காரர்களால் எத்தனை பிரச்சனைங்க, ஒன்னா ரெண்டா சொல்ல முடியுமா? வாய் விட்டு கூட சொல்ல முடியாது. எத்தனை சிக்கல்கள் வாழ்க்கையினுடைய எந்த கட்டத்திலே இருந்திருந்தாலும் நம்ம ரொம்ப தனிமையாயிடும். பிரச்சனைகள் வருகிற போது நம்மை தாக்குகிற முதல் விஷயம் தனிமை. ஏன் யார்ட்டையுமே வாய் திறந்து சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. சொன்னீங்கன்னு வைங்க, அப்படியா ஐயோ அப்படின்ட்டு நீங்க போற, எனக்கு அப்பவே தெரியும் எனக்கு இந்த கதி தான் கிடைக்கும், என்ன ஆட்டம் ஆடினா அப்படிதான் சொல்லுவாங்க. சொந்த அண்ணன் தம்பிட்டே சொல்ல முடியாதுங்க. நம்ம ஓப்பனா பேசலாம் என்ன இப்போ, சொந்த அண்ணன் தம்பிட்டே சொல்ல முடியாது. அண்ணன்ட்ட கூட சொல்லிடலாம், ஆனா அண்ணன் ஒய்ஃப் என்ன நினைப்பாங்களோ, அண்ணி என்ன நினைப்பாங்களோ, சொல்லலாமா வேணாமா? ஃப்ரெண்டு தான், கூடவே இருந்தவன் தான், அவன்கிட்ட கூட சில விஷயத்த சொல்ல முடியாது. அப்போ வாழ்க்கையினுடைய மிக சிக்கலான காலகட்டங்களில் நாம் இருக்கிற போது நமக்கு என்ன கிடைக்கும்னா தனிமை தான் கிடைக்கும். இந்த தனிமையிலிருந்து வெளியே வந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஆனா வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சுக்கணுமே. கிணத்துல விழுந்துட்டேன் சார், நான் கிணத்துல விழுந்துட்டேன், சுத்தி இருட்டு தான் இருக்கு. யாராவது ஒருத்தர் கையை நீட்டினா தான் பிடிச்சிட்டு நான் மேலே வரணும். ஒருத்தர் கை நீட்டணும்னா அவர்கிட்ட நான் சொல்லணும், ஐயோ நான் கிணத்துல இருக்கேன்ப்பா. ஆனா சொல்றதுக்கு என்னுடைய மான உணர்ச்சி தடுக்கிறது. நான் சொன்னாதான் கை நீட்டுவான். நான் சொல்லாமலேயே எது எனக்கு கை நீட்டும் என்றால் சாகாவரம் பெற்ற இலக்கியங்கள், குறள் மாதிரியான இலக்கியங்கள் தான் பள்ளத்தில் விழுந்து கிடக்கிற நம்மை ஏற்றிவிடும்.
ஒரு குறளை வைத்துக் கொண்டு வாழ்க்கையில மேல வந்தவர்கள் எல்லாம் உண்டு. குறள் எத்தனை வாழ்க்கையை மாற்றி போடு. ஒரு கதை சொல்லட்டா உங்களுக்கு? திருக்குறள் தான் இந்தியாவிலே மிக மிக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட இலக்கியங்களுள் முதல் அல்லது இரண்டாவது இடத்திலே இருக்கிற நூல் என்றால் அது குறள் தான். முதல் மூன்றுக்குள்ள கட்டாயமா இருக்கும். நூறுக்கும் மேற்பட்ட டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்கிற புத்தகம் என்பது குறள் தான். ஆனா முதன் முதல்ல வந்த டிரான்ஸ்லேஷன்ஸோட ஹிஸ்டரி எல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மிஷினரிஸ் வந்தாங்க இல்லையா இங்க, அவர்களுடைய நோக்கம் என்பது அவர்களுடைய சமயத்துக்காகத்தான் வந்தார்கள். அப்படி வந்தவர்களை குறள் அப்படியே காந்த மாதிரி கவர்ந்து இழுத்திருக்கிறது. கால் கிரவுல் என்ற ஒரு ஜெர்மானிய அறிஞர், அவர் ஒரு மிஷினரி தான், ஒரு பாதிரியார். அவர் இங்க வந்திருக்காரு, சவுத் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. குறளை பற்றி கேள்விப்படுகிறார். என்ன சொல்லியிருப்பாங்க அவரோட மொழியில? யாரோ மொழிபெயர்த்து ரெண்டு ரெண்டு லைனா ஒருத்தர் எழுதிட்டு போயிருக்காரு, ஒரு தாத்தா எழுதிட்டு போயிருக்காரு, ரொம்ப வருஷமா இருக்குன்றாங்க, தமிழ்ல ரொம்ப பெரிய நூலுன்றாங்க. அவர் எவ்வளவு பார்த்துட்டு வந்திருக்காரு? அவர் ஆங்கிலத்துல எவ்வளவு பார்த்திருப்பாரு, ஜெர்மன்ல மொழியில எவ்வளவு, அவர் என்ன நினைப்புல இருந்திருப்பாரு? எங்க ஐரோப்பிய மொழிக்கு மேல உங்க ஊர்ல ஒரு புக்கு இருக்கா அப்படிதானே அவர் நினைச்சிருப்பாரு, அப்படிதானே நினைச்சிருப்பாரு. ஏன்னா ஐரோப்பாவினுடைய கலாச்சாரம் தான் உலக நாகரிகத்தினுடைய தொட்டிலாக இருந்த காலகட்டம் அது. இந்த மாதிரி ஒரு மொழி இருக்கணும், இந்த மொழியில இப்படி ஒரு நூல் இருக்கணும், அவருக்கு யார் அறிமுகப்படுத்திருக்க முடியும்? அப்ப அவர் கேட்டா அப்படியா, ஓகே ஓகேன்னு சொல்லியிருப்பாரு. ஒரே ஒரு திருக்குறளை யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு திருக்குறளுங்க, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதெல்லாம் சொல்லல, ஒரே ஒரு திருக்குறள். அதை கேட்ட உடனே மனுஷன் இப்படி கூட எழுத முடியுமா? இந்த இதை நான் புரிஞ்சுக்கணும்னா அந்த மொழியில நான் படிச்சாதான் எனக்கு புரியும். ஒரு படைப்பாளியினுடைய ஆன்மாவை நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்றால் அந்த படைப்பாளி எந்த மொழியில் எழுதியிருக்கிறானோ அந்த மொழியில் தான் நீங்கள் படிக்க வேண்டும். அதனால்தான் இலக்கியத்துறையிலே இருப்பவர்கள் எவ்வளவு மொழிகளை கற்கிறார்களோ அவ்வளவு அவங்களுக்கு நல்லது. இந்த மொழி வேண்டாம் அந்த மொழி வேண்டாம்னு மற்றவர்கள் சொல்லலாம். இலக்கியத்துறையிலே இருப்பவர்கள் அப்படி சொல்லவே கூடாது ஒரு நாள். படைப்பாளியினுடைய ஆன்மாவை நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்றால் அந்த மொழியில தாங்க அதை நீங்க படிக்கணும். நீங்க இவர் உடனே சொல்லிட்டார், இந்த மொழியை நான் கத்து, தமிழ் ஒரு எழுத்து தெரியாதுங்க அவருக்கு. தமிழை கற்று நல்லா புரிந்து திருக்குறள் மாதிரியான இலக்கியங்களை புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு தமிழை கற்று தமிழ் தமிழ் மொழியில அவர் ஒரு மேதையான பிறகு திருக்குறளை முழுவதும் படித்து, இந்த வருஷத்தை மாத்திரம் நல்லா நினைவு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு திருக்குறளை முதலில் ஜெர்மன் மொழியிலும் பிறகு லத்தீன் மொழியிலும் மொழிபெயர்த்தார்.
கால் கிரவுல் அவருடைய பேர். அதுதான் ஆரம்பம். அதற்கு பிறகு எவ்வளவு மொழிபெயர்ப்பு, போப் ஜியு போப் அவர்களுடைய மொழிபெயர்ப்பெல்லாம் அதற்கு பிறகு வந்ததுதான். இத்தனை மொழிபெயர்ப்புகளுக்குமான வாசலை திறந்து வைத்தது ஒரே ஒரு திருக்குறள். ஏன்னா ஒரு திருக்குறளை கேட்டுதானே மனுஷன் ஐயோ இப்படி, அது என்ன திருக்குறள்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆவலா இருக்குல்ல. அப்படி என்னங்க ஒரு திருக்குறள்ல ஒரு அந்த ஆளோட லைஃபே மாறி போயிருச்சுங்க. அவர் எதுக்காகவும் இங்க வந்தார், எல்லாத்தையும் விட்டு தமிழ் மொழியில ஸ்காலர் ஆகி அந்த பாதையை மாத்திட்டார். வாழ்க்கையை திருப்பி போட்ட குறள். அது என்ன குறள்? அப்படி என்னங்க ஒரு குறள்ல இருந்திருக்க முடியும்? அது இந்த குறள் தான். இரு நோக்கு இவள் உன் கண் உள. இப்படி நான் சொன்ன உடனேயே இந்த குறள் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. இது காமத்துப்பாலில் வருகிற குறள். காதலை பற்றி வள்ளுவர் எழுதிய குறள். இரு நோக்கு இவள் உன் கண் உள. ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று அந்நோய்க்கு மருந்து. இதுதான் அந்த குறள். இப்ப இந்த குறளை ஒருவேளை இது மட்டும் நீங்க கேள்விப்படலன்னா இதை போய் படிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பவாவது காதலிச்சிருந்தா இந்த குறள் புரியும். இது மட்டும் காதலிக்கலைன்னா எப்ப காதலிக்கிறீங்களோ அப்ப இந்த குறள் புரியும். இரு நோக்கு இவள் உன் கண் உள. அந்த ஆள் பாருங்க, எனக்கு அப்படி அப்படி வருதுங்க. ஒரு சொல்ல கூட நீங்க எடுத்துட முடியாது. இரு நோக்கு இவள் கண் உள. புரியுது இல்ல? புரியுதா இல்லையாங்க? நான் என்னங்க இவ்வளவு ரசிச்சு சொல்லிட்டு இருக்கேன். இரு நோக்கு இவள் கண் உளவே போரும் தானே. இவ பார்த்தா ரெண்டு பார்வை இருக்கு மச்சான் அவளுக்கு, அதுவே போரும் தானே. அவருக்கு அதுல திருப்தி இல்லை. இரு நோக்கு இவள் உன் கண் உள. அவ எதையோ உண்றா. உண்றதுன்னா சாப்பிடுறது. எதை சாப்பிடுறா? மிளகா பஜ்ஜியா? இங்க எதுல ஸ்டால் போட்டிருக்காங்களா? அங்கேருந்து எதாவது வாங்கி சாப்பிட்றல? ஸ்விக்கில இருந்து ஆர்டர் பண்ணிருக்காளா? பிரியாணி ரைஸா? அவ எதை உண்கிறா தெரியுமா? இவனை உண்றா அவ. இவன் நம்ம பரிதாபப்பட்ட பையன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனை போற போக்குல தான் பார்த்துட்டு போயிருக்கான். அப்படியே இப்ப இந்த காலம் மாதிரியா அப்படியே நின்னு நேருக்கு நேர், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அந்த காலத்துல. எதிர்லயே நிக்க முடியாது. அவ போற போக்குல ஒரு லுக் விட்டுட்டு போயிட்டா, அவ்வளவுதான். அந்த பார்வை அவ நிக்குது. அது அந்த பார்வை சாதாரண பார்வை இல்ல, அவனை உண்ணுகிற பார்வை. இரு நோக்கு இவள் உன் கண் உள. அதற்கு உரையாசிரியர்கள் உன் என்றால் மை உண்டன்னு உரை எழுதியிருக்காங்க. மையை உண்ட கண் அவளுடைய கண்ணு. உரையாசிரியர்கள் சொல்வதையும் நாம ஏத்துக்கலாம். ஆனா என்னுடைய மனசுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம தாத்தா அவ்வளவு சாதாரணமான ஆள் இல்ல.
அவ க கண்ணுக்கு ஐலைனர் போட்டிருந்தாலும் போடலையோ எனக்கு தெரியாது, ஆனா அவளுடைய பார்வை அவனை உண்டது. அவனை உண்ணுகிற கண் அவளுடைய கண். இரு நோக்கு இவள் உன் கண் உள. சரி, அவ பார்த்தா ரெண்டு தடவை பார்க்கறா, ரெண்டு பார்வையா இருக்கு. சரி, என்ன செய்யுது? ஒரு நோக்கு நோய் நோக்கு. அவ பார்த்த உடனே எனக்கு முடியலைங்க, அப்படியே வெல வெலன்னு ஆயிடுச்சு எனக்கு. அது நோய் தானேங்க, நோயா இல்லையா? என்னங்க யாருமே காதலிக்கல போல இருக்கு இந்த மொத்த கூட்டத்திலையா. கொஞ்சம் வயதானவர்கள் கட்டாயமா காதலிச்சிருப்பீங்க. ஆஹ் பாத்தீங்களா, அவர் ஒருத்தர் தான் கை நீட்டுறாரு. ஒரு நோக்கு நோய் நோக்கு. அந்த அவ என்னை பார்த்த உடனே, இத புது கவிதைக்காரன் இதை எழுதினான். கண்ணே என்னை ஒரு முறை பார்த்தாய், என் இதயத்துக்குள் முள் தைத்தது, முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு முறை பார் என்று இதை புது கவிதை ஆக்கினான். அது வள்ளுவன்ட்டு வந்ததுதான். அது ஒரு நோக்கு நோய் நோக்கு. ஒரு தடவை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, முடியல. ஒரு நோக்கு நோய் நோக்கு. இப்ப நீங்க இந்த கவிதை எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி எழுதுவீங்க? ஒரு நோக்கு நோய் நோக்கு, மறு நோக்கு அந்நோய்க்கு மருந்து. இப்படிதானே நம்ம எழுதுவோம். என்னங்க அப்படிதானே எழுதுவோம்? ஒன்று மற்றொன்று. எப்ப ஒன்றுன்னு சொல்லிட்டோமோ அப்ப இன்னொன்னு இருக்குன்னா மற்றொன்று. இவங்க ரெண்டு பேர் பேசுறாங்க, சார் முதல்ல பேசிட்டாரு, மற்றொன்று பாரதி பாஸ்கர் அப்படித்தானே சொல்லுவோம். ஒன்று அவர், மற்றொன்று பாரதி, இப்படித்தானே பேசுவீங்க. அப்ப ஒன்று என்று வந்த போதே மற்றொன்றுன்னு தானே நம்ம சொல்லணும். ஆனா வள்ளுவர் அப்படி சொல்லலையே. ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று நோய்க்கு மருந்து, மற்றொன்றுன்றதை ஏன் வள்ளுவர் சொல்லலை? இந்த கேள்வி வருதா இல்லையா நமக்கு? எனக்கு வருதுப்பா, உங்களுக்கு வருதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இத மற்றொன்றுன்னு சொன்னாலே அந்த தரத்துல அதுல இருந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. Nothing is equal to this. ரெண்டு தத்தன் அளவில் முழுமை பெற்றவை. அதனால மற்றொன்றுன்னு சொல்றதுக்கு அவருக்கு மனசுல ஒன்று நோய் நோக்கு, ஒன்று அந்நோய்க்கு மருந்துன்னு முடிச்சிட்டார். ஒரே ஏழு சொற்கள் தாங்க. இப்ப நான் நான் எவ்வளவு நேரம் பேசியிருக்கேன், பா பேசுற நேரத்துல பாதி முடிஞ்சிருச்சு எனக்கு. இப்ப இந்த குறளுக்குள்ள இவ்வளவு இறங்க முடியும் என்றால் இதை கேட்டுத்தான் டாக்டர் கார்ல் கிரவுல் ஒரு குறளுக்குள்ள இவ்வளவு அழகு இருக்கும்னாக்க, and he calls it terseness. Terse அப்படின்ற சொல் இருக்குல்ல, ஆங்கில சொல், அடர்த்தி, அதுதான் சரியான மொழிபெயர்ப்பு, அடர்த்தி. அந்த சொல்லுக்குள்ள எவ்வளவு செறிவு, எவ்வளவு அடர்த்தி, ஒரு சொல் இன்னொரு சொல்லை மிஞ்சாத அழகும் அடர்த்தியும் இருக்கிற இந்த இலக்கியத்தை நான் கற்க வேண்டும் என்றால் தமிழ் மொழியை கற்றால் தான் முடியும் என்று தமிழ் மொழியை கற்றார் அந்த அறிஞர்.
அவருக்கு பின் வந்த மிஷினரிஸும் அதையே தான் ஃபாலோ பண்ணாங்க. மீள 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 தமிழ் மொழியை கற்று தமிழ் மொழியை அறிந்ததே திருக்குறளை அறிந்து கொள்வதற்காகத்தான் என்ற அளவு. இதுல நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சைடு எஃபெக்ட் இருந்தது. சில மருந்துக்கெல்லாம் நல்ல சைடு எஃபெக்ட் இருக்கும், பொதுவா மோசமான சைடு எஃபெக்ட் தான் இருக்கும். சில மருந்துக்கு நல்ல சைடு எஃபெக்ட் இருக்கும். இந்த மருந்துக்கு ஒரு side effect, interesting side effect இருந்தது. என்னன்னா, ஐரோப்பாவிலே வாழ்ந்த அறிஞர்கள், இது வந்து போஸ்ட் ரினைசான்ஸ் பீரியட்னு சொல்லுவாங்க, மறுமலர்ச்சிக்கு பின் இருந்த அங்க இருந்த அறிவாளிகள், திங்கர்ஸ் எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, ஐரோப்பாவை தவிர அறிவு இந்த பூகோளத்தில் வேற யாருக்குமே கிடையாது பூமியில நினைச்சிட்டு இருந்தாங்க. ஐரோப்பா தாங்க, எங் நாங்க தாங்க எல்லா உலகத்துக்கே எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தோம். திருக்குறள் போன பிறகுதான் இவ்வளவு சிறந்த செறிவுள்ள ஒரு இலக்கியம் இந்த நாட்டில் இருக்க முடியும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய பண்பாடு எவ்வளவு பெரியது என்று ஐரோப்பியர்களுக்கு பாடம் புகட்டியதே திருக்குறள் தான். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போக முடியும். ஆனா அதனுடைய அழகை தரிசிப்பதற்கு வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு துணை புரிகின்றன. அதுதான் இப்போ ஒரு குறள் இருக்கு, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இந்த குறளை நிறைய படிச்சிருப்பீங்க. என்ன பொருள்? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். ஒருத்தன் என்ன பண்ணானா, அப்பத்தான் விருந்தினர்கள் ஒரு பேட்ச் வந்து போயிருக்காங்க. நாமெல்லாம் வீட்டுல என்ன நினைப்போம், நல்ல வேளை ஒழிஞ்சுது, எத்தனை நாள்டா எத்தனை நாள் வந்தா கிளம்ப மாட்டுறாங்க அப்படிதானே நம்ம நினைப்போம். இவன் என்ன செய்யறான்னா, செல்விருந்து ஓம்பி அவங்கள நல்லா பார்த்து அனுப்பிச்சிட்டு அடுத்தது யார் வருவாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. வருவிருந்து பார்த்திருப்பான். அவன் யாருன்னா நல்விருந்து வானத்தவருக்கு. அவனுக்குன்னு ஒரு நாள் வரல வானத்துக்கு போறதுக்கு. அப்போ இவன் வானத்திலே இருக்கிற தேவர்களுக்கு இவன் விருந்தாளியா போவான், அவங்க இவனை ரொம்ப நல்லா கவனிச்சுப்பாங்கன்னு சொல்றார். திரும்ப சொல்றேன் அந்த குறளை, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இதை வேற விதமா பார்க்கலாம். செல்விருந்துனா எங்க வீட்டுக்கு வந்த விருந்து, மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அத்தை, இந்த இந்த கோஷ்டி. அது இப்பெல்லாம் பரவாயில்லைங்க, நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஓயாம ஓயாம வருவாங்க. இப்பெல்லாம் போகவே முடியாது, நீங்க போயிருவீங்க ஒரு வீட்டுக்கு தகவல் சொல்லாம, மானக்கேடு உண்டாகும். ஐயா ஏன் அடிக்கடி நடுவில் வந்து பேசுறீங்க? உங்க நீங்க ஏதாவது கேட்டீங்களா? சரி சரி. மானக்கேடு உண்டாகும், சொல்லாமலாம் போயிடாதீங்க. ஆஹ் அப்படியே வந் எங்க வீட்டுக்கு நிறைய பேர் வந்தாலும் என்ன செய்வாங்க, எங்க வீட்டுல மொத்தமே மூணு நாள் தலைகாணி தான் இருக்கும். தலையணை இருக்குல்ல, மூணு நாள் தான் இருக்கும். அதுவும் சொல்லுதெல்லாம் பார்க்கவே மொகஞ்சதாரோ ஹரப்பா காலத்துல இருந்து அதே தலையாணி இருந்த மாதிரியே இருக்கும்.
விருந்தாளிகள் வந்தா எங்க மொத கவலை என்னன்னா, அவ்வளவுதான் போச்சே, தலகாணி போச்சு. ஏன்னா உடனே எங்க அப்பா வந்து நீ உன்னுடைய தலகாணியை அவருக்கு கொடுத்து விடு, இது பெரிய சப்பரமஞ்ச கட்டில், இது உன்னுடைய தலகாணியை கொடுத்து விடு. நாங்க அப்ப குழந்தையா இருக்கும்போது அழலாம், அந்த உரிமை நமக்கு உண்டு. நான் கொடுக்க மாட்டேன், என்னோட தலகாணி நான் கொடுக்க மாட்டேன். சரி சரி, அவ தூங்கின பிறகு உருவிக்கலாம்னு என்ன எதிரிலே சொல்லுவார். அப்படிதாங்க நடக்கும். ராத்திரி தூங்கும் படுக்கும்போது தலகாணியை பிடிச்சிட்டு தான் படுப்பேன். காலையில பார்த்தா அவ்வளவுதான், எங்க போச்சுன்னு தெரியாது. அதை உருவி கொடுத்துருப்பாரு. அப்ப வீட்டுக்கு வந்தவங்க மேல நம்ம வந்தவன் தான் வரான், ஏதோ நமக்கு நம்ம பார்த்து ஒரு கேட்பரிஸ் சாக்லேட்டு ஒரு ஏதாவது கொடுப்பாங்க. கிளம்பி போற போது அவங்க காலில் நம்ம விழணும். பத்து பைசா கொடுப்பாங்க, பத்து பைசா. அப்ப நமக்கு கடுப்பா தானே இருக்கும், நல்ல வேளை கிளம்பி போனாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இவன் என்ன செஞ்சான்னு தெரியுமா, இது வந்து செல் விருந்து, அவங்களா தேடி வந்தாங்க, வரவுக்காரங்க போயிட்டாங்க. அது தவிர இன்னொரு விருந்து இருக்கு, யார் தெரியுமா உங்களுக்கு? வரு விருந்து. அதாவது அவனா வரல, நீயா போய் அவனை கூட்டிட்டு வந்த. அவனா உங்க வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனை, நீயா போய் ஒருத்தனை கூட்டிட்டு வந்தா வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன, வீட்டு அம்மாவுக்கு எவ்வளவு கடுப்பா இருக்குன்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. அப்படி செய்வாங்களா யாராவது? நீங்க உடனே என்ன நினைப்பீங்க, அப்படிலாம் எவனுமே செய்ய மாட்டான், எவனோ வந்துட்டா போடா வேற வேலை இல்லைன்னு சோத்தை வடிச்சு போட்டு அவனை அனுப்புவோமே தவிர நானா தேடி போய் ஒரு விருந்தை கூட்டிட்டு வருவேனாக்கும் இதெல்லாம் நடக்க அப்படிதான் நினைக்கிறீங்க. ஆனா நடந்ததுங்க, நடந்தது. பதினேழு டிசம்பர், இப்போதான் பதினேழு டிசம்பர் நான் சொன்ன நூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, இதோ இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய பதினேழு December, train number twenty six zero six, திருச்செந்தூரிலிருந்து சென்னை வருகின்ற அந்த புகை வண்டி எண்ணூறு பேசஞ்சர்ஸோட கிளம்பிச்சு. ஞாபகம் இருக்கா இல்லையா? இருக்கு. கடும் மழை. புகை வண்டி புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே வைகுந்தபுரத்துல நிறுத்திட்டாங்க. இரவு முழுக்க மின்சாரம் இல்லாமல் எண்ணூறு பயணிகள் அந்த வண்டியிலே இருந்தாங்க. காலை புலர துவங்கியது. அங்க பக்கத்திலே இருந்த ஒரு சின்னஞ்சிறு கிராமம், அந்த கிராமத்தினுடைய பெயர் புதுக்குடி மேலூர் என்பது அந்த கிராமத்தினுடைய பெயர். வெறும் முப்பது நாற்பது வீடு இருக்கிற சின்னஞ்சிறு கிராமம். அந்த கிராமமே கஷ்டத்துல இருக்கு. அவன் வாழை பயிர் வச்சிருக்கான். வாழை முழுக்க முழுகிடுச்சுன்னா ஒண்ணுத்துக்குமே பயன் இல்லை. முழுக்க முழுகிடுச்சு வாழை. அவனுக்கே வீட்டுல வந்து ஃபியூவல் இல்லை, கரண்ட் இல்லை, போன்ல சார்ஜ் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா வெளியில வந்து பார்த்தா ஐயோ ட்ரெயின் நிக்குது, ராத்திரில இருந்து நிக்குது போல இருக்கு, ஐயோ பாவம் பிள்ளைங்களாம் என்ன கஷ்டப்படும்னு ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து, ஏ உங்க ஊர் உன் வீட்டுல என்னப்பா இருக்கு, கொஞ்சம் வெங்காயம் இருக்கு கொடு, உன் வீட்டுல என்ன இருக்கு, கொஞ்சம் அரிசி பருப்பு கொடு, உன் வீட்டுல என்ன இருக்கு, அண்டா தான் இருக்கு, அண்டாவை கொடு, உன் வீட்டுல என்ன இருக்கு, அடுப்பு இருக்கு. அத்தனை பேருங்க கிராமத்துல இருந்த அத்தனை குடும்பங்களும் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போய் சமையல் செஞ்சு அந்த ட்ரெயின்ல இருந்த எண்ணூறு பேருக்கு அஞ்சு வேளை சாப்பாடு போட்டிருக்காங்களே.
எங்களுக்கு நாளை விருது கிடைக்கும், சென்னை புக் ஃபேரில் இதை பற்றி பேச, அதுக்காகவா அவங்க செஞ்சாங்க சார்? இது வரு விருந்து இல்லை சார், இது தானா வந்த விருந்து இல்ல, இவர்களாக தேடி போய் கூப்பிட்டு கொண்டு வந்த விருந்து. அந்த விருந்தோம்பல் இந்த மண்ணிலே இருக்கிறது என்றால் அது நம்முடைய ரத்தத்திலே இருக்கிறது, இந்த சமூகத்தினுடைய விதைகளிலே அது இருந்திருக்கிறது. அதனால் தான் வள்ளுவன் இந்த குறளை எழுதி இருக்க முடியும். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். இவனே போய் கூட்டிட்டு வருவான். அவனுக்கு என்னடா கிடைக்கும்னா இந்த மண்ணுல என்ன கிடைக்கும்னு தெரியாது. ஆனா இந்த வாழ்க்கைக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கையில் அவன் நல்ல விருந்தாளி மாதிரி சௌரியமா இருப்பாயா என்று வள்ளுவர் சொல்லி இருப்பது இது பிராக்டிக்கலா இல்லைன்னு யாராவது சொல்ல முடியும்? ஏன்னா இப்ப நடந்திருக்குது. அதுதான் திருக்குறள். இப்படி ஒரு சம்பவம் நடக்கிற வரையில் இந்த குறளினுடைய பொருளே நமக்கு புரியாது. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அது கூட ரொம்ப முக்கியம். அந்த அந்த ஊர்ல ஒரு அம்மா வாசுகின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. அங்க இந்த டிவி கேமரா போய் கேட்பாங்க இல்ல, முகத்துக்கு நேரா அந்த அம்மாக்கு அந்த கேமராவை எப்படி ஃபேஸ் பண்ணோம், அந்த மைக் அதெல்லாம் தெரியலைங்க அதுக்கு. அது நடந்துகிட்டே இருக்கு. இந்த ஆள் மைக்கை வச்சு வச்சுட்டு பின்னாடியே போறாரு. உங்க ஊர்ல எப்படிலாம் நடந்திருக்கு, நீங்க விருந்தெல்லாம் கொடுத்துருக்கீங்க, ஆமா அப்படின்னு போயிட்டே இருக்கு அந்த அம்மா. என்ன படம் எடு, ஆஹ் அப்படி அப்படி கொஞ்சம் ஆஹ் இன்னும் நல்ல லெஃப்ட், என்னோட ப்ரொஃபைல் இந்த அதெல்லாம் தெரியாதுங்க. அது போய்கிட்டே இருக்காது. ஓ கேமரா பக்கத்துல வச்சுக்கலாம். இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடந்தா என்ன பண்ணுவீங்க? சில சமயம் கேள்வி கேட்கறவங்களை என்ன செய்யறதுன்னே நமக்கு தெரியாது. ஒரு தடவை நடந்ததே நமக்கு முடியல. சென்னையில வந்ததை நம்ம மறக்க முடிஞ்சதா? அது நாங்க இங்க பட்டிமன்றம் பேசணும் ஒரு நாலு நாள் முன்னாடி, அன்னைக்கே அதேதான், பாதி நீச்சல்ல தான் வந்தோம். திரும்ப வந்துருமோன்னு எவ்வளவு பயமா இருக்கு. அவர் கேட்கிறாரு, கேமரா வச்சுட்டு மைக் வச்சு, திரும்பவும் வந்தா திரும்பலாம் வர வேணாம் தம்பி, அப்படி வந்துருச்சுன்னா திரும்பவும் சமைச்சு போட போறோம், இதுல என்ன இருக்குன்னு போயிருச்சு. அது என்ன மனசுங்க அது? அது என்ன மனசு அது? ஒரு தடவை செஞ்சதே ரொம்ப ஜாஸ்திப்பா, இனிமேல்லாம் வராது வரும் சொல்லாது, அப்படி கூட சொல்லல. வர வேணாம், வந்தா திரும்ப நாங்க செஞ்சு நாங்க தான் இருக்கோமேங்குது. அது அது என்ன பெரிய காசு வச்சிருக்காது? சரி, என்ன மனசு சார் அது? இப்படிப்பட்ட மனது இருப்பவர்களை வள்ளுவன் வாழ்க்கையிலே சந்தித்திருக்க கூடும்.